வாழ்த்துக்கள் சீமான் அவர்களே.
அண்ணா, கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா, கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே.
நீங்க தோப்பீங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா இவ்வளவு பிரம்மாண்டமா தோப்பீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. நான் தான் இதுக்கு முன்னாடியே சொன்னனே, என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது அப்படின்னுட்டு. இன்னைக்கு எப்படி இருக்கு சீமான் அவர்களே? நல்லா குளு குளுன்னு இருக்கா?
உன் இம்சை தாங்க முடியாம தானே இங்க வந்து படுத்த, உருண்டு வந்து கடிச்சு வச்சிட்டியேடா.
என்ன தமிழ்நாட்டுல என்னோட மக்கள் கூட வாழ விடாம கர்நாடகாவுக்கு ஓட்டுனீங்களே, அன்னைக்கு எனக்கு இப்படிதான் இருந்துச்சு. ஈரோடு மக்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மக்கள் தான் சீமானுக்கு சரியான செருப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை இன்னைக்கு அவங்க நடத்தி காட்டியிருக்காங்க. பெரியாரே எனக்கு மண்ணுதான் அப்படின்னு சொன்ன வாய அட்ரஸே இல்லாம மண்ணுக்குள்ள புதைச்சிட்டாங்க. தோத்தாதான் சீமான் மனுஷனாவாரு, இல்லாட்டி தலை விரிச்சு போட்டு ஆடிட்டு இருப்பாரு.
அண்ணே சக்கரபாண்டி அண்ணே.
இன்னைக்கு சீமான் அவர்களே, கர்மான்றது எப்படி இருக்கு பாத்தீங்களா? நான் இங்க துடிச்சு கதறிட்டு இருக்கும் போது அவ கத்திக்கிட்டே கிடக்கட்டும் அப்படின்னு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. மக்கள் என்ன பண்ணாங்க பாத்தீங்களா? அவனும் கத்திக்கிட்டே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கண்டுக்காம போய் திமுக ஓட்டு போட்டு உங்களுக்கு நாமம் போட்டுட்டு போயிட்டாங்க.
பீத்தர பயிலுகளா. என்ன
என்னன்னே நீங்க இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அநியாயமா கம்பியில முட்டிக்கிட்டீங்களே.
கம்பியில முட்டனா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.